வணக்கம். இந்திய விமானப்படையை பற்றி பேசும்போது ஒரு விமானம் எப்போதுமே சர்ச்சையில் இருக்கும். அதுதான் MiG-21. ஒரு காலத்துல உலகின் ஃபாஸ்டர் ஃபைட்டர் ஜெட்டா இருந்த இது இன்னைக்கு அதிக விபத்துகளுக்கு காரணமானதுனால அதற்கு ஃப்ளையிங் காஃபின் அப்படிங்கிற பேர் வந்திருக்கு. இந்த ஃப்ளையிங் காஃபினோட தமிழாக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா பறக்கும் சவப்பெட்டி. இந்த வீடியோவில் MiG-21 எப்படி இந்தியாவோட ஃப்ளையிங் காஃபின் ஆனது அப்படிங்கிறத பார்க்கலாம். MiG-21 முதன் முதல்ல 1959-ல் சோவியத் யூனியனால் உருவாக்கப்பட்டது. சூப்பர்சானிக் வேகத்தில் பறந்த மிகச்சிறிய சக்தி வாய்ந்த ஜெட் இந்தியாவுக்கு 1963-ல் வந்திருக்கு. 1971-ல் பாகிஸ்தானுக்கு எதிரான போரில் இந்தியா வெற்றி பெற்றதுக்கு இந்த MiG-21 மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கு. ஆனால் டெக்னாலஜி பழசாகி மேம்படுத்தாமல் நீண்ட நாட்கள் பயன்படுத்தியதால பிரச்சனைகள் ஆரம்பமாச்சு. MiG-21 இந்தியாவில் 400க்கும் மேற்பட்ட கிராஷ் ஆனதா ரிப்போர்ட் சொல்லுது. இதுல பல விமானிகள் உயிரிழந்திருக்காங்க. அதிக விபத்துகளுக்கு முக்கிய காரணங்கள் என்னன்னா பழைய இன்ஜின், ஏவியானிக் சிஸ்டம், ட்ரைனிங் பைலட்ஸ்களுக்கு அதிகம் பயன்படுத்தப்பட்டது, மெயின்டெனன்ஸ் சிரமம், பைலட் எரர். இந்திய விமானப்படையில் இருந்த பல இளம் பைலட்டுகள் பயிற்சியின் போது உயிரிழந்ததால மக்கள் இதை ஃப்ளையிங் காஃபின், அதாவது பறக்கும் சவப்பெட்டி அப்படின்னும், விடோ மேக்கர், அதாவது கணவனை பறித்துவிடும் விமானம் அப்படின்னும் சொல்ல ஆரம்பிச்சாங்க. இந்தியன் ஏர்ஃபோர்ஸில் இன்னைக்கும் சில MiG-21 பயன்படுத்திக்கிட்டு தான் வர்றாங்க. ஆனால் 2025க்குள்ள முழுமையாக ரிட்டையர்ட் பண்ண திட்டம் இருக்கு. இந்த MiG-21 fighter ஜெட்ஸுகளை ஆள் இல்லாத போர் விமானமாக மாத்துறதுக்கு ட்ரோன்கள் மாதிரி வடிவமைச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த MiG-21க்கு மாற்றாதான் தேஜஸ் ஃபைட்டர் ஜெட், ரஃபேல் மற்றும் மாடர்னைஸ் ஜெட்ஸுகள் சேர்க்கப்பட்டுக்கிட்டே வருது. ஒரு காலத்துல இந்தியாவின் பேக் போனான MiG-21 இன்னைக்கு வரலாற்றுல ஒரு மிக்சடு லெஜசியா மாறி இருக்கு.
MiG-21 ஒரு புறம் வெற்றியின் அடையாளம், மறுபுறம் தியாகத்தின் அடையாளம். இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள்.